தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி. உங்கள் ஆண் பிள்ளைகள் ஏழு ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
அல்ஹம்துலில்லாஹ். இஹ்ராம் ஆடை என்பது ஆண்களுக்கு தையல் இல்லாத தைக்கப்படாத இரண்டு ஆடைகள். ஒன்றை கீழே கீழ் விடுத்துக் கொள்ள வேண்டும், கீழாக விடுத்து இன்னொரு துண்டை மேலாக போட்டுக்கொள்ள வேண்டும். இதுதான். உடம்பில் படும்படியான இந்த தையலும் இருக்கக்கூடாது, உள்ளாடைகளும் இருக்கக்கூடாது. இது முக்கியம். இந்த ஆடை பொதுவாக நாம் லுங்கி, மூட்டப்பட்ட லுங்கி கட்டி தான் பழக்கம். ஓப்பனாக இப்படி திறந்த இதுக்கு பழக்கம் இல்லாத இருக்கும். எனவே இதை வீட்டில் நீங்கள் ஒரு ஓரிரு தடவை கட்டி பார்த்து நடந்து கொண்டால் இஹ்ராம் உம்ரா செய்யும் போது வசதியாக இருக்கும். எனவே கவனித்துக் கொள்ளுங்கள். காலை கொஞ்சம் அகற்றி வச்சுக்கிட்டு நீங்கள் கட்டணும். இப்படி நின்று கட்டினீங்கன்னா நடக்கும்போது கால் தட்டும். அதனால கொஞ்சம் அக காலை அகற்றி வச்சுட்டு இப்படி இந்த பக்கத்தை இதை சைடில் விட்டு இதை இப்படி ரெண்டாக மடித்து இப்படி சுற்றி விட்டா மேலே பெல்ட்டு கட்டுறதுனால கவிழ அவளை கூட வாய்ப்பு இல்லை. இப்படி உள்ளால கொஞ்சம் இழுத்து வச்சு கொஞ்சம் இதையும் வச்சு இது ஜா ஜா ஜாஸ்தியாக இருந்ததுன்னா லேசாக மடக்கி விட்டு இப்படி கட்டிக்கலாம், அல்லது இப்படி சுருட்டி விட்டுக்கலாம். மேலே பெல்ட்டை போட்டுட்டா அப்படி நிற்கும். நடக்கும்போது உங்களுக்கு கால் தட்டாது, நடந்துக்கலாம், ஈஸியாக நடக்க முடியும். இதை கீழே இப்படி கட்டி பழகிடுங்க, சரியாக வந்துடும். மேலே துண்டா இப்படி போட்டுக்கிடலாம். அதாவது தவாப் செய்கின்ற போது இது கீழே தரையில் பட்டுட்டு இருந்தால் யாரா மீச்சிடுவாங்க, துண்டுக்கள் விழுந்துடும். அதனால கீழே தரையில் படாமல் இப்படி ஒரு துண்டை இப்படி இழுத்துட்டு இன்னொரு இப்படி இப்படி மடக்கி போட்டுக்கணும், இப்படி போகணும். ஆனால் உம்ரா செய்கின்ற போது மாத்திரம் இந்த தவாப் மேல் துணியை இல்திபா என்கிற முறையில் போடணும். உம்ரா செய்கின்ற போது செய்யக்கூடிய இந்த இஹ்ராமுடைய ஆடையை ஆண்கள் இல்திபா என்கிற ஒரு முறை இருக்கு. இந்த ஏழு சுற்றுக்கும் வலது தோள் புஜம் தெரிகிற மாதிரி வலது தோள் புஜத்துக்கு அடியில் இப்படி போட்டு இப்படி போட்டுக்கணும். போட்டுட்டு இடையில இந்த துணியை வந்து லேசாக இதில் லேசாக சொருகிக்கணும், கீழே விழுந்துடாமல் இருக்கேன். இப்படி சொருகிக்கிட்டு இப்படி போட்டு போகலாம். இப்படி தான் நடக்கணும். அது இப்போ ரமல் செய்யணும், அதெல்லாம் சொல்லி தருவாங்க இன்ஷா அல்லாஹ். அது எப்படின்னு ஆச்சா என்ன இஹ்ராமுடைய ஆண்களுடைய இஹ்ராமுடைய ஆடை தப்பி தவறி கூட நீங்கள் என்ன செய்யக்கூடாது, இதை எடுத்து தலையை மூடக்கூடாது, முகத்தையோ தலையையோ இஹ்ராமுடைய டைமில் மூடக்கூடாது, அது முக்கியம். இதான் அதுக்கு தம்மு கொடுக்கணும், சட்டங்கள் வரும். அதனால இது இப்படித்தான் இருக்கணும். இந்த தவாஃப் முடிஞ்ச உடனே தவாஃபுடைய தொழுகையெல்லாம் தொழும்போது மாமலா இப்படி எடுத்து போட்டு இப்படி துண்டை நம்ம சாதாரணமாக இப்படி போட்டுக்கணும். இப்படி தான் இதான் இஹ்ராமுடைய ஆண்களுக்கு இஹ்ராமுடைய நிலை. அல்லாஹ் போதுமானவன், கவனிச்சுக்கிடுங்க.